ஏர்வாடி தர்கா வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு புனித இஸ்லாமிய தர்கா ஆகும். இது குத்புல் அக்தாப் சுல்தான் சையத் இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அவர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் 12ஆம் நூற்றாண்டில் மதீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இஸ்லாத்தை பரப்பினார். பின்னர் போரில் ஷஹீதானார். இந்த தர்கா மனநோயாளிகளின் மனச்சோர்வு மற்றும் பிற நோய்களை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்ததாக நம்பப்படுகிறது. மேலும் அதன் சந்தனக்கூடு விழா மத நல்லிணக்கத்தின் சின்னமாக விளங்குகிறது. தர்காவுக்கு நிலம் வழங்கப்பட்டது தொடர்பான 500 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஏர்வாடி தர்காவின் வரலாறு. வருகை. அல் குத்புல் அக்தாப் சுல்தான் சையத் இப்ராஹிம் ஷஹீத் வலி அவர்கள் நபிகள் நாயகத்தின் வழித்தோன்றல் இறைப்பணி நிமித்தம் மதீனாவிலிருந்து இந்தியா வந்தார். ஆட்சி மற்றும் போர். அவர் பவித்ரமாணிக்கப்பட்டினம் ஏர்வாடி பகுதியில் இஸ்லாத்தை பரப்பினார். அப்போதைய பாண்டிய மன்னன் விக்ரம பாண்டியனுடன் போரிட்டு பல போர்களுக்குப் பிறகு வெற்றி பெற்று இஸ்லாமிய அரசை நிறுவினார். தியாகம். இந்த போரில் சையத் இப்ராஹிம் ஷஹீத் நாயகத்துடன் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பலரும் மகன் சையத் அபு தாஹிர் உட்பட ஷஹீதானார்கள். நிறுவல். தர்கா கட்டப்பட்ட நிலம் மன்னர் சேதுபதி மகாராஜாவிடமிருந்து கிடைத்தது. ஹிஜ்ரி 1207ஆம்.